தாலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த பெரியோர்களே, நாளைய மறுதினம் இன்ஷா அல்லாஹ் குடியரசு தினம் விழா நடைபெறவிருக்கிற அந்த செய்தியை நாம் அறிந்திருக்கிறோம். இந்திய மக்கள் அத்தனை பேருக்குமே அது மகிழ்ச்சிக்குரிய ஒரு சுபசோபனமான செய்தி தான், சிந்தித்தும் சந்தேகமில்லை. இந்திய விடுதலைக்கு பின்னாலே குடியரசு தினம் ஏற்படுத்தப்பட்டு சுதந்திர தினத்தை அடுத்து இந்த குடியரசு தினம் நடத்தப்பட்டு வருவதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆம், மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, இந்திய நாட்டினுடைய 75ஆம் குடியரசு தினம் நடத்தப்படவிருக்கிறது. நாம் அறிந்த ஒரு விஷயம், 1947ஆம் ஆண்டு 15ஆம் தேதி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்திய சுதந்திரம் கிடைத்ததை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் நாளை மறுநாள் 26ஆம் தேதி, ஜனவரி 26ஆம் தேதி அல்லாஹ் அருளால் குடியரசு தினம் நடைபெறுகிறது. என்ன இந்த குடியரசு தினம்? இந்திய அரசியல் நிர்ணய சபை தலைவராக நாம் அறிந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அந்த நேரத்தில் நிர்ணய சபை தலைவராக நியமிக்கப்பட்டார். அது மட்டுமன்றி இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவர் ராஷ்டிரபதியாகவும் அவர்தான் நியமனமானார், அறிந்திருக்கிறோம். அதற்கு பின்னால் தான் இந்திய அரசியல் அமைப்பு வரைவு குழு அமைக்கப்பட்டு டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் எழுதப்பட்டது. இந்திய சாசனம், இந்திய சாசனம் என்று நாம் கூறுவோம். அந்த இந்திய சாசனத்தில் பல்வேறுபட்ட சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. அது நீண்ட ஆவணமாக எழுதப்பட்ட இந்த சாசனம் அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளப்பட்டு, நிர்ணய சபையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, ஃபர்ஸ்ட் நாம் எடுத்த உடனே கூறினோம் அல்லவா, அரசியல் நிர்ணய சபையினுடைய தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அந்த நிர்ணய சபையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, நன்கு கவனிக்க வேண்டும், 1950 ஜனவரி 26ஆம் நாளன்று அது நிறைவேற்றப்பட்டு விட்டது. நிறைவேற்றப்பட்ட அந்த நாளை நினைவு கூறும் வகையில் தான், 1950 நிறைவேற்றப்பட்ட அந்த நாளை நினைவு கூறும் வகையில் தான் அந்த ஆண்டு முதல் தொடர்ந்து ஜனவரி அந்த 26ஆம் தேதி அன்று இந்திய குடியரசு தினமாக இந்தியா கொண்டாடி வருகிறது.
அதனுடைய முக்கிய சாராம்சம் என்னவென்று கேட்டால், இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் மக்களுக்காக ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான். மக்களுக்காக ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை உணர்த்தும் தினமாகத்தான் இந்த குடியரசு தினம். காரணம், இந்திய மக்களால் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களின் நலன்களை அடிப்படையாக கொண்டுதான் அவர்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்பது இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த தினத்தினுடைய முக்கிய அம்சமாக இருக்கிறது. அது என்ன அதிலே முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றன? ஆம், சில விஷயங்கள் மட்டும். இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் போதுமான வாழ்க்கை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அது இருக்கக்கூடிய முக்கிய அம்சம். கோடான கோடி இந்திய மக்கள் அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை இந்திய அரசு ஏற்படுத்தி தர வேண்டும், நம்பர் 1. அதே போன்று மக்கள் வாழ்க்கை தரத்தினை உயர்த்தி கொண்டே போக வேண்டும். அதே போன்று பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். இந்திய பிள்ளைகளுக்கு, தமிழக பிள்ளைகள் மட்டுமன்று இந்திய குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி தர வேண்டும். நடந்து கொண்டிருக்கிறது, அரசு ஸ்கூல்களே நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சிலருடைய கைகளிலே மட்டும் நாட்டின் செல்வ வளம் குவியா வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். சில பேருடைய கைகளில் மட்டும் நாட்டின் பொருளாதார வளம் குவிந்து விடக்கூடாது. எல்லா மக்களிடத்திலையும் அந்த பொருளாதாரம் சென்று சேர வேண்டும். குறிப்பாக ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி செய்ய வேண்டும். ஆங்காங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது, இலவச சட்ட உதவி நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாட்டின் இயற்கை வளங்கள், நன்கு கவனிங்கள், நாட்டின் இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும். ஆனால் பாதுகாக்கப்படுகிறதா? பாதுகாக்கப்படாதின் காரணமாகத்தான் பல்வேறுபட்ட வெள்ள சேதங்கள், பல்வேறுபட்ட பேரிடர்கள், விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி பன்னாட்டு அமைதி பாதுகாப்பை மேம்படுத்தும் வகையிலே இந்திய அரசு செயல்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக நன்கு கவனிக்க வேண்டும், நாட்டில் வாழ்கின்ற சிறுபான்மை இன மக்கள், நாட்டில் வாழ்கின்ற சிறுபான்மை இன மக்கள் தங்கள் உரிமைகளை பெற வேண்டும் மட்டுமல்ல, மற்றும் சுதந்திரமாக வாழ வேண்டும். வேதனையிலும் இந்த வேதனையோடு இந்த வார்த்தையை நாம் கூறுகிறோம். சிறுபான்மை இன மக்கள் எல்லா உரிமைகளையும் பெற்று வாழ்கிறார்களா, வேதனையின்றி வாழ்கிறார்களா, சுதந்திரமாக வாழ்கிறார்களா என்பது இன்றைக்கு ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருந்து கொண்டிருக்கிறது.
இது போன்ற பல விஷயங்கள் தான் குடியரசு அமைக்கப்பட்டதற்கான நோக்கமாக இருக்கிறது. அதாவது ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும், ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அந்த இந்திய அரசியல் சாசனம் போதிக்கிறது. இதைத்தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் போதித்தது. ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும், ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்மில் சிலர் சரியாக விளங்காமல் இருக்கலாம். எப்படி விளங்காமல் இருக்கலாம்? இஸ்லாம் என்றால் என்ன, ஷரியத் என்றால் என்ன, அது வெறும் ஆன்மீகத்தை மட்டும்தானே போதிக்கிறது, அது ஆகரத்தை பற்றி மட்டும்தானே போதிக்கிறது, அது கபருடைய வாழ்க்கை பர்சகுனுடைய வாழ்க்கையை மட்டும்தானே போதிக்கிறது. அது கிடையாது. ஆன்மீக வாழ்க்கை எப்படி போதிக்கிறதோ அதே போன்று தான் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை போதிப்பதோடு இந்த உலகத்திலே நாம் வாழ்வாங்கு எப்படி வாழ வேண்டும் என்பதை போதிக்கின்ற ஒரு உயர்ந்த மார்க்கம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். காரணம், எல்லா வகையான வழிகாட்டுதல்களும் நம்முடைய சரியத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இதை நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும், மாற்று மத சகோதரர்களுக்கும் நாம் இதை தெரியப்படுத்த வேண்டும். இஸ்லாம் என்ன கூறுகிறது? மக்களை வழி நடத்துகின்ற, மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கின்ற, மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற அற்புதமான ஒரு வழிமுறையை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கிற போது பல்வேறுபட்ட நபிமொழிகளுக்கு மத்தியிலே ஒரு அழகிய ரத்தின சுருக்கமான முத்தான ஒரு பொன்மொழியை நாம் இங்கே முன்வைக்க வேண்டியிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள், மாமின் அமீரின் எலி அம்ரல் முஸ்லிமீன் சும்மலா எஜ்ஹது லஹும் வலா யன்சஹு லம் யதுகுல் மஅஹும் அல் ஜன்னா. ஒரு அமீர் மக்களுக்கோ முஸ்லிம்களுக்கோ அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார் என்றால் பொறுப்புதாரியாக ஆகி அதற்கு பின்பு அந்த மக்கள் நலன்களுக்காக வேண்டி எந்த ஒரு முயற்சியும் உழைப்பும் தராமல் இருந்தார் என்றார், மக்களுக்கு எந்த நலவையும் நாடாமல் இருந்தால் அந்த முஸ்லிம்களோடு அவர் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகர்ந்தார். இதை விட வேற ஹதீஸ் வேண்டுமா? எந்த அமீராக இருந்தாலும் சரி, முகமது இஸ்மாயிலாக இருந்தாலும் சரி, எந்த அமீராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொறுப்பை ஏற்றாலும் யாருக்காக அந்த பொறுப்பை நாம் ஏற்றிருக்கிறோமோ அந்த மக்களுக்காக உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும், அப்படி நலவிலே நாட்டம் கொள்ள வேண்டும். அப்படி நாட்டம் கொண்டு செயல்பட்டால் தான் அவர் சொர்க்கத்திற்கே செல்ல முடியும் என்கின்ற இந்த இறை தூதருடைய போதனை இருக்கிறதே, இது இந்திய அரசாங்கத்திற்கும் பொதுவானது. அவர்கள் மக்களுக்காக உழைக்க வேண்டும். அனைத்து மக்களும், இந்தியாவிலே வாழ்கின்ற கோடான கோடி மக்கள், அனைத்து மக்களுக்கும் அவர்கள் நலவை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு விமோச்சனம் இருக்கிறது, சுபசோபனம் இருக்கிறது என்கின்ற அந்த நல்ல விஷயத்தை இந்த குடியரசு தினத்தை மையமாக வைத்து நாம் இங்கே நினைவுபடுத்துவதோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் கபூல் செய்து பொருந்து கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.